அனைவருக்கும் வல்லம் சண்முகத்தின் அன்பு வணக்கம். இறைவன் கண்ணுக்கு கண்ணாக, காதுக்கு காதாக, பிராணனுக்கு பிராணனாக இருந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கின்ற அதே வேளையில் அவர் ஆணையிட்டு இந்த மனித சமுதாயத்தை வார்த்தைகளினால் பேச வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் பார்த்தோம். இந்த மனம் இருக்கிறதே, இந்த மனதை எல்லா விஷயங்களிலும் அவர் படரச் செய்து அதற்கான அதிகாரத்தை அவர் கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதையும் பார்த்தோம். இவைகளையெல்லாம் தீவிரமாக ஆராய்ச்சி செய்கின்ற இறையியல் சிந்தனை கொண்ட ஒருவன் என்ன நினைக்கிறான் என்றால், ஒரு நொடிப்பொழுதில் அவனுக்கு ஞானம் கிடைக்கிறது. அவனுக்கு என்ன ஞானம் கிடைக்கிறது என்றால், எல்லாவற்றையும் இறைவன் தான் நடத்தி கொண்டிருக்கிறான், இறைவன் தான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறான், இறைவன் தான் விரும்பி அவன் கட்டளைப்படிதான் எல்லாம் நடக்கிறது. இந்த சரீரம் இருக்கிறது, இது கூட அனித்தியம்தான். இந்த சரீரத்தில் உள்ள உறுப்புகள் அனித்தியம், எதுவுமே நித்தியமானது கிடையாது. ஒரு நாள் எல்லாவற்றையும் விடத்தான் வேண்டும் என்ற அந்த ஞானம் அவனுக்கு ஒரு நொடிப்பொழுதில் கிடைக்கிறது. அப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், அவன் இதுவரைக்கும் என்னால், நான் தான் அதிகாரம் உள்ளவன், என் திறமையினால்தான் என்றெல்லாம் அவன் தன் சொந்தம் பந்தம், மனைவி, மக்கள், சுற்றம், சொத்து பத்து என்றெல்லாம் அவன் எவையெல்லாம் அவன் சேர்த்து வைத்திருந்தானோ அவைகள் எல்லாம் ஒரு நாள் நம்மை விட்டு போய்விடும் என்பதை அவன் உணர்ந்து கொள்கிறான். நித்தியமானது கிடையாது, எல்லாம் அனித்தியம். இந்த சரீரத்தை கூட சைத்தன்யமான சக்தி நிறைந்த பரபிரமாவினுடைய பிரதிபலிப்பான ஒரு ஆத்மா நடத்தி கொண்டிருக்கிறது என்ற அந்த ஞானம் அவனுக்கு ஏற்பட்டதும் இந்த எல்லா பற்றுகளும் அவனை விட்டு விலகி விடுகின்றன. அனைத்தையும் முடிவு செய்பவன், அனைத்தையும் நடத்துபவன், அனைத்தையும் இயக்குபவன், அனைத்தையும் நடத்தி கொண்டிருப்பவன், முடிவு செய்பவன் இறைவனே என்பது அவனுக்கு தெரிந்த பிறகு அவன் இந்த பற்றுகள் எல்லாவற்றையும் நீக்கி விட்ட பிறகு அவனுடைய நிலை அமரத்துவ நிலையை அடைகிறான், சாகா நிலையை அடைகிறான், மரணமில்லா பெருவாழ்வை அடைகிறான். மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கு இதுதான் வழி, வேற ஷார்ட்கட்டெல்லாம் கிடையாது. எல்லாம் அனித்தியம், எல்லாம் அனித்தியம். இந்த அனித்தியமான இந்த உலகை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற, நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் சக்தி, அதுதான் நித்தியம், அதுதான் நம்மையும் நடத்தி கொண்டிருக்கிறது என்று எந்த நொடியில் ஒருவன் உணர்கிறானோ அவன் ஞானியாகிறான், அவன் அமரத்துவ நிலை அடைகிறான், மரணமில்லா பெருவாழ்வை அடைகிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.